Welcome to Kitchen Rani. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, rava idli எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு நம்ம முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றினா போதும். அதில் நான் கொஞ்சமாக ஒரு 5-6 முந்திரி வறுத்து வச்சுக்கிறேன். அது எதுக்குன்னா அந்த idli தட்டில் வைக்கிறதுக்கு தான் அந்த முந்திரி பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்கு தான் முந்திரியை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதே கடாயில் கொஞ்சமாக நான் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டு நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான், கொஞ்சமாக முந்திரி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொடிசாக கட் பண்ண முந்திரி. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகா போட வேணாம். இதையும் நல்லா வதக்கிட்டு நான் கொஞ்சமாக கேரட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். கேரட் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேணாம். போட்டால் கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும், பார்க்க அழகாக இருக்கும். அதையும் நல்லா வதக்கலாம். நான் ஒரு 200 கிராம் அளவு ரவை வச்சுருக்கேங்க ஒரு கப்பில். அந்த ரவையும் போட்டு அது கூட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தீய விடாத அளவுக்கு பார்த்துக்குங்க. நல்லா வாசனை வரும், அப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு வறுக்கிறேன்னு சொல்லிட்டு வறுத்து நம்ம ஒரு பேஷனில் மாற்றிக்கலாம். இதை போதும் இந்த அளவுக்கு வறுத்தா. கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டால் கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கு கொஞ்சம் ஹெல்த்தி. அதனால தான் கொஞ்சமாக பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். பேஷனில் மாற்றிக்கணும் பாருங்கள். இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக ஆப்ப சோடா மாவு. அது போட்டால் கொஞ்சம் idli கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இது போடுறேன். நீங்கள் வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் ஒரு கப் தண்ணி அளவுக்கு ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் நான் ஒரு 3/4 கப்பு அளவுக்கு தயிர் ஊற்றிப்பேன். பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிர் கலந்துக்கலாம்.
ஒரு 3/4 கப்பு அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் போட்டுக்குங்க. ஓரளவுக்கு புளிப்பு இருந்தால் தாங்க இட்லியும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு ஊற வைக்கணுங்க. அப்போ தான் idli நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறேன். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சா அந்த ரவெல்லாம் நல்லா ஊறி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். ஒரு தட்டு போட்டு மூடிக்குங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். நான் அதுக்கு முதல்ல கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சிக்கிறேன். சும்மா ஒரு 10 தேங்காய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி போட்டு அரைச்சி ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். வெறும் சாம்பாரே சாப்பிட்டா போர் அடிச்சிடும். அதனால கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கினேன். பாருங்கள், கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கேன். நான் சாம்பார் ஆல்ரெடி வச்சுட்டேன், அது நாங்கள் வீடியோ எடுக்கலை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா ஒரு கட்டி கட்டி சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கு கொஞ்சமாக ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு தாளிப்பு போட்டாச்சு. ஒரு idli பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி ஒரு idli தட்டை வச்சு கொஞ்சமாக ஆயில் ப்ரெஷ் பண்ணிடலாம். ப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை வச்சிடலாம். அதில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும், அதனால தான். அதுக்கு மேலே நம்ம idli ஊற்றிக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு. ரொம்ப தண்ணி இருந்தாலும் idli வந்து பிசு பிசுன்னு ஆகிடும். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இது வெந்துச்சுன்னா ஹார்டாலாம் இருக்காது. idli நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நம்ம சாதா நார்மல் மாவில் சுடுற மாதிரியே இருக்கும் idli சாப்பிட்றதுக்கு. எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிடாம இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 20 நிமிஷம் வேக வைக்கணுங்க. இப்போ idli பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்போர்க்கை வச்சு நான் குத்தி பார்க்குறேன் idli வெந்துடுச்சான்னு சொல்லிட்டு. idli நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.